அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த செடி பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய ரூமில் ஒரு சின்ன கிளாஸில் போட்டு வச்சுருந்தேன். நியூ இயர் அதுமா இதை வந்து ஒரு தனியாக ஒரு பாட்டுக்கு வந்து மாற்றிட்டேன். நியூ இயர் அதுமா காலையில் வந்து கொஞ்சம் வேலை இருந்தது, கொஞ்சம் சமைக்க வேண்டியிருந்தது. நான் வந்து கொண்டக்கடலை குருமா வச்சுருந்தேன். அது வந்து ரொம்ப ஈஸி தான். நம்ம வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வதக்கிட்டு உருளைக்கிழங்கு அவிச்சது, அதுக்கப்புறமா கொண்டக்கடலை எல்லாம் சேர்த்து தேவையான மசாலாலாம் ஆட் பண்ணி இறக்கணும்னா அந்த மசாலா ரெடி. நியூ இயர்க்கு வந்து நைட் வந்து ஒரு சின்ன பிளான் பண்ணியிருந்தோம். ஓகே நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பிளான் பண்ணியிருந்தோம். அது வந்து நாங்கள் என்னெல்லாம் பண்ணோம், எப்படி பண்ணோங்கன்னு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நாங்கள் வந்து டைம் வந்து நோட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒரு பதினொன்று கால் ஆனதுக்கப்புறமா சரி டீ போட்டு மாடிக்கு கொண்டு போய் குடிக்கலாம்னு சொல்லிட்டு டீ போட்டேன். சூடாக இருந்தால் தானே சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால சூடாக வந்து டீ ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து ஜூஸ் தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த குளிருக்கு வந்து டீ காஃபி தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு டீ ப்ரிப்பேர் பண்ணோம். எனக்கு பிடிச்ச பிச்சி சீவல், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் இது காரமாக இருக்கும்னு நினைக்கிறேன், ரொம்ப மசாலா தூள் இருக்குது. அப்புறமா இது வந்து பக்கோடா. பக்கோடா வீட்லேயே வந்து ஸ்நாக்ஸ் செய்யலாம்னு நினச்சோம். ஆனால் டைம் இல்லை, அதனால் வீட்டில் ஸ்நாக்ஸ் செய்ய முடியல.
என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் டைம் இருந்து.
என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் டைம் இருக்குது. என்ஜாயின்னு சொல்ல முடியாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து ஒரு ஹாப்பியாக welcome பண்ணணும். அதனால சரி ஓகே நம்ம வந்து இப்போது சப்போஸ் ஏதாவது சமைக்கணும்னா வீட்டுக்கு கிச்சன்லேயே தான் இருக்கணும், என்ஜாய் பண்ண முடியாது. பிளான் பண்ணி எல்லாமே வாங்கிட்டோம். அதனால் அப்புறமா லட்டு, இது வந்து முறுக்கு. அப்புறமா இன்றைக்கி வந்து ஈவினிங்கே சப்பாத்தி போட்டு நல்லா சாப்பிட்டுட்டோம். அதனால் ஸ்நாக்ஸ் நிறையா இருக்குது, டீ போட்டுட்ருக்கோம். மொத்தமாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். இப்போ வந்து மணி பதினொன்றரை ஆயிடுச்சு. இன்னொரு அரை மணி நேரம் தான் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிடலாம். டீ ரெடி பண்ணதுக்கப்புறமா மாடிக்கு கொண்டு போய் ஃபஸ்ட்டு வந்து டீ குடிச்சிட்டோம். அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ் எல்லாமே எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். நேரம்
டைம் இப்போ
பதினொன்று நாற்பத்தொன்று மணி.
பதினொன்று நாற்பத்தொன்று.
இப்போ பதினொன்று நாற்பத்தொன்று. நாங்கள் மாடிக்கு வந்திருக்கோம். ஸ்நாக்ஸ் தான் சாப்பிட்டுட்டு இருக்கோம். முன்னாடி நான் சொல்லியிருந்தால எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஸ்நாக்ஸ் என்ன இருக்கு?
பார்ப்போம் என்ன இருக்கு, என்ன இருக்கு. டைம் இப்போ வந்து பதினொன்று ஐம்பத்தொன்று ஆயிடுச்சு. லட்டு வந்து பன்னெண்டு மணி ஆனால் தான் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தோம். ஆனால் டெம்டிங் ஆகிட்டே இருக்கனால எடுத்து சாப்பிட்டுட்டோம்.
கொஞ்சமாக பட்டாசு எல்லாமே வாங்கி வச்சுருந்தோம் நியூ இயர் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக. ஆனால் பன்னெண்டு மணி ஆகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம். பத்து நிமிஷம் கழித்து தான் மற்றப்பே வந்து பற்ற வைக்க முடிஞ்சது. எப்படியோ எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரை வந்து welcome பண்ணிட்டோம். எங்களுக்கும் கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. இந்த இயர் ஃபுல்லாகவே எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஹாப்பியாக நீங்கள் நினச்சது எல்லாமே நடக்கணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க.